நீரில் மூழ்கிய பாதையைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவு நோக்கி போட்டானது பயணம் செய்து கொண்டிருக்கின்றது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் நாங்கள் நயினாதீவுக்கு வந்திருக்கின்றோம். நயினாதீவு எப்படி இருக்கின்றது, அது தொடர்பான காணொளிகளை நாங்கள் பதிவிட்டு இருக்கின்றோம். அந்த காணொளிகளை எமது முதல் காணொளிகளை நீங்கள் பார்வையிட முடியும். அத்துடன் நயினாதீவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுடைய, தமிழ் மக்களுடைய ஒரு குறிகட்டுவானிலிருந்து மற்றும் நயினாதீவு செல்கின்ற மக்களுக்கு ஒரு மிகுந்த பயணங்களை பயண உதவிகளை செய்து வந்த பாதை என்று சொல்லுவார்கள். ஒரு கப்பல் இப்போ ரோட்டு வழின்னு சொன்னால் பஸ்ஸுகளில் நாங்கள் போய் வரலாம். ஆனால் தீவக நோக்கி அந்த கடலில் பயணம் செய்வதற்கு பாதை ஒன்று இருக்கின்றது. அந்த பாதையின் நிலைமைகளை தான் என்னுடைய காணொளிகளை பார்வையிட போறீர்கள். நயினாதீவு கப்பல் திருவிழா என்று சொன்னாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாதையில தான் நாங்கள் எல்லாம் அந்த கப்பல் திருவிழா என்று அந்த பாதையிலேயும் ஏறி பயணம் செய்த நாங்கள் அந்த கப்பல் திருவிழாவுக்கு அந்த பெரிய ஒரு இடம், நல்ல ஒரு சிறப்பாக அந்த மேளங்கள் எல்லாம் சுவாமி எல்லாம் அந்த பாதையெல்லாம் ஏற்றி கொண்டு போவார்கள். அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு பாதை, அதனுடைய தற்போதைய நிலைகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். மிகவும் ஒரு பார்க்கவே ஒரு நாங்கள் எப்படி இப்போ பிரயாணம் செய்த பாதை தற்போது இவ்வாறு ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கின்றது. யாருடைய கவனிப்பும் இல்லாமல் இதனுடைய நிலைமை இப்படி வந்திருக்கின்றதா, அதனுடைய சுற்றி அது எப்படி இருக்கின்றது, அது தொடர்பாக பார்க்க போறீர்கள். மிகவும் வேதனை அளிக்கின்ற ஒரு விடயமாக அந்த பாதை இருக்கின்ற நிலைமைகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்க. கூடுதலான உறவுகள் நமது காணொளிகளை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்போது நாங்கள் இன்னும் சிறப்பான காணொளிகளை பதிவிட காத்திருக்கின்றோம். பாதையினுடைய தற்போதைய நிலை எப்படி இருக்கின்றது, அது தொடர்பாக காணொலியை பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
நாங்கள் நயினாதீவு நாகபூசணி அம்பாளுக்கு வந்து நயினை நாகபூசணி அம்பாள் எப்படி இருக்கின்றது, அதனை சுற்றியுள்ள இடங்கள் எப்படி இருக்கின்றது மற்றும் புத்த கோயிலுடைய விகாரை எப்படி இருக்கின்றது மற்றும் பெரகரா நிகழ்வுகள் இடம்பெற்றது, அது தொடர்பான காணொளிகளை Kandeepan views YouTube தளத்திலே பதிவிட்டிருக்கின்றோம். நீங்கள் பார்க்காதவர்கள் Kandeepan views YouTube தளத்திலே சென்று பார்வையிட முடியும். இன்றைய காணொளிகளானது யாழ்ப்பாணத்திலே மிகவும் பிரபல்யமான ஆலயமாக காணப்படும் நயினை நாகபூசணி அம்பாள் ஆலயத்திற்கு குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவுக்கு செல்லும் போது ஒரு பாதை ஒன்று இருந்தது.
அந்த பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் போதிய அளவு பராமரிப்பு இல்லாமல் அதனுடைய தன்மை எப்படி இருக்கின்றது, அது தொடர்பான காணொளிகளை பார்வையிட போறீர்கள். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற போட்டானது தற்போது ஒரு மீளுருவாக்கம், அதாவது பழைய பலகைகளை அகற்றி போட்டு புது பலகைகள் போட்டு வேலையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். பலகைகள் எல்லாம் புதுசு மாதிரி தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது தற்போது போட். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு நகரம் அழிஞ்சு இருக்கின்ற மாதிரி தான் இதனுடைய ஒரு சின்னஞ்சிறு எச்சங்கள் எச்சங்களாக அந்த பாதையினுடைய எச்சங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிகுதி பாதையினுடைய அடித்தளங்கள் முழுவதுமாக தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது இந்த பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நெடுகலும் தினந்தோறும் ஆலயத்திற்கு செல்லும்போது இந்த பாதை ஊடாக செல்வோம். நாங்கள் செல்லும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் டிராக்டர்கள், வாகனங்கள், சீமெந்துகள், மண்ணுகள், மற்ற ஆம்புலன்ஸுகள் போன்ற கனரக வாகனங்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு வருவார்கள். ஏனென்றால் அப்படி பாரங்களை தாங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மையை கொண்ட இந்த பாதையானது இன்றைய போதியளவு பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் அதனுடைய அடித்தளம் உக்கி அப்படி தண்ணீரிலே மூழ்கி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பாதைக்கு போதிய அளவு பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் தற்போது சிதைவடைந்து சிதைவடைந்து ஒவ்வொரு பாகம் பாகமாக அதனுடைய தன்மையானது அற்று போய் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் காணொளி எடுக்கும் போதே சில சில இரும்பு துண்டுகள் வெளிப்புறத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த பாதையை இறுக பிடித்து ஒரு இரும்பிலே இழுத்து கட்டப்பட்டிருக்கின்றது. அதில் பாருங்க, இந்த இரும்பிலே தான் அந்த பாதையை இழுத்து கட்டியிருக்கிறார்கள், கடலுக்கு போகாமல். இதை பார்த்து சொன்னால் அந்த பாதையின் பாகங்கள் ஒரு சின்னஞ்சிறு துண்டு துண்டுகளாக அதனுடைய இரும்பு அற்று போய் அந்த உக்கி உக்கி பழுதடைஞ்சு போயிருக்கின்றது. ஒவ்வொரு துண்டு துண்டாக இருக்குது பாருங்க. இந்த இதெல்லாம் இந்த பாதையின் பாகங்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாகம் எல்லாம் இந்த பாதையிலே இருந்தது தற்போது உக்கி உக்கி அற்று போய்விட்டது. இதை நல்லபடியாக பராமரித்திருந்தால் இது உக்காமல் இன்னும் ஒரு நீண்ட காலம் ஒரு மக்கள் பாவனைக்கு ஒரு சிறந்ததாக காணப்பட்டிருக்கும். இந்த குறிகாட்டுவானில், அந்த குறிகாட்டுவானிலிருந்து நயினாதீவுக்கு செல்வதற்கு மக்களுக்கு ஒரு சிறந்த வகையில் ஒரு உதவிக்கரம் நீட்டிய ஒரு பாதையாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா மண்ணுகள், சீமெந்துகள் மற்றும் இந்த பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா டிராக்டரில் பலகையில் ஏற்றினோம். ஏன்னு சொன்னால் முதல்லன்னு சொன்னால் அந்த பலகையிலேயே பலகை எல்லாத்தையும் டிராக்டர் இந்த பாதையில் ஏற்றி கொண்டு வருகிறார்கள். இந்த மோட்டர் சைக்கிள் மற்றது கார்கள் எல்லாம் இந்த பாதையெல்லாம் ஏற்றி கொண்டு வர. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதை உக்கி பழுதடைந்த காரணத்தினால் தற்போது மக்கள் அந்த மற்ற போட்டுகளில் தான் ஏற்றி கொண்டு வருகிறார்கள். ஆனால் அது ஒரு பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு ஒரு நொடிப்பொழுதில் கடலுக்குள்ளே விழக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போட் ஒன்று போட்டில் காரை கொண்டு வந்திருக்கணும். அவர்களும் ஒரு பதற்றப்பட்டு தான் அந்த காரை இறக்கினோம். மிக ஒரு ஆபத்தான ஒரு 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 நொடிப்பொழுது ஒரு எப்பன் சறுக்கினாவே அது கடலுக்குள்ளே விழுந்துடும். ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காரணங்களாக இந்த போட்டில் கொண்டு வரது இருக்கின்றது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாதை இருக்க மிகவும் சிறந்த வகையிலே ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக கொண்டு வருவார்கள். டிராக்டரில் மண்ணுகள், சீமெந்துகள், ஆம்புலன்ஸுகள் எல்லாம் மிகுந்த ஒரு பாதுகாப்பின் மத்தியில் கொண்டு வருவார்கள். ஆனால் இந்த போட்டிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதுகாப்பு இல்லை. ஒரு கூட அலை வந்தாலே இந்த கார்கள் எல்லாம் கடலுக்குள்ளே விழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. இவர்களும் அந்த பயந்து பயந்து தான் அந்த காரை இறக்கின பாருங்க. இறக்குகின்ற காணொளிகளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பெறுமதியான சொத்துக்களை நாங்கள் கடலிலே மூழ்காமல் பாதுகாக்க வேண்டும். ஆனால் அந்த பாதையை பார்த்து சொன்னால் நாங்கள் ஆரம்பத்தில் கோயில் கப்பல் திருவிழா என்று சொன்னாலே நாங்கள் அந்த பாதையெல்லாம் பயணம் செய்வோம். அப்படி சிறந்த ஒரு பாதையாக காணப்பட்ட அந்த பாதையானது தற்போது உக்கி சிதைவடைந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த போட்டில் பயணம் கார்கள் மற்றும் பிற வாகனங்களை கொண்டு வருவதில் பெரும் சிக்கல்களை மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு நொடிப்பொழுதிலே அந்த வாகனங்கள் தண்ணீருக்குள் மூழ்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. மிகுந்த ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. நல்ல ஒரு பாதுகாப்பின் பராமரிப்பு இருந்திருந்தால் அந்த போட்டு அந்த பாதையானது நல்லபடியாக சிறந்ததாக மக்கள் பயணம் செய்வதற்கு ஒரு சிறந்ததாக காணப்பட்டிருக்கும். நீங்கள் தற்போது அந்த கார் நாங்கள் கொண்டு வந்த காணொளிகளை உங்களுக்கு பதிவிட்டிருக்கின்றோம். இதில் பார்த்தீங்கன்னா சில்லுக்கு தான் கயிறு கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த பாதையை உங்களுக்கு காணொளி மூலம் காட்டியிருப்போம். எப்படி இருந்த பாதையானது தற்போது இப்படியான ஒரு நிலைமைக்கு வந்திருக்கின்றது. ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. குறிகட்டுவானிலிருந்து மக்கள் பொருட்களை செல்வதற்கும் வீடுகள் கட்டுவதற்கும் மண் கல்லுகள் மற்றும் வேறு பொருட்களை கொண்டு செல்வதற்கும் மிகவும் சிறப்பான ஒரு மக்கள் பயணம் செய்வதற்கும் ஒரு சிறப்பான காணப்பட்டது. மற்ற பொருட்கள் செய்து கொண்டு செல்வதற்கும் ஒரு பாதுகாப்பாகவும் இந்த பாதை காணப்பட்டது. ஆனால் தற்போது அதனுடைய தன்மையானது அற்று அற்று தற்போது உக்கி தற்போது அதனுடைய இனி அகற்றும் நிலைமைக்கு தற்போது சென்றிருக்கின்றது. நாங்கள் தற்போது குறிகட்டுவான் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். போட்டில் பாருங்க, அப்படி போட்டில் போய்க்க எப்படி எப்படி இடங்கள் இருக்கின்றது அப்படி உங்களுக்கு காணொலி மூலம் தெரியப்படுத்துகின்றோம்.
அப்படி நல்ல ஒரு சிறந்த ஒரு பயணமாக இன்றைய தினம் நயினாதீவு சென்றோம். நாங்கள் வீடு நோக்கி போகிறோம். ஆனால் தற்போது சிலர் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நல்ல ஒரு சிறப்பான ஒரு பயணமாக இன்றைய தினம் நயினை நாகபூசணி அம்பாளை சென்று தரிசனம் செய்து மற்றும் பெரேரா நிகழ்வுகள் மற்றும் பாதையினுடைய நிலைமைகளை அப்படி உங்களுக்கு அப்படி காணொளி மூலம் தெரியப்படுத்தியிருக்கின்றோம். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது குறிகட்டுவான் துறைமுகத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கூடுதலான சிங்கள மக்கள் வருகை தருவதால் கூடுதலான நேவியாக்கள் எல்லாம் இந்த இடத்துல நிற்கிறார்கள். அத்துடன் அவர்கள் சிங்களவர்களுக்கு வேறு படகுகளிலே பிரயாணம் செய்வதற்கு நேவி அவர்கள் வேறொரு போட்டெல்லாம் பயணம் செய்வார்கள். அப்படி நல்ல ஒரு பயணமாக இன்றைய தினம் நயினை நாகபூசணி சென்று வழிபட்டு பின்னர் பெரகரா நிகழ்வுகள் மற்றும் பாதையினுடைய நிலைமைகளை உங்களுக்கு அப்படியே தெரியப்படுத்தி இருக்கின்றோம்.